இஸ்ரேல் நாட்டின் மீது தாக்குதல் நடத்திய ஈரான். ஈரானின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை சமாளித்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா. நடந்தது என்ன? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடக்கும் போரின் ஒரு பகுதியாக அண்டை நாட்டில் உள்ள ஹிஸ்புல்லா தளங்கள் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. சிரியாவின் தலைநகரான டமாஸ்கஸ் நகரத்தில் உள்ள ஈரானின் தூதரகத்தை இஸ்ரேல் தாக்கியது. இந்த தாக்குதலின் போது ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டனர். இதனால் கடும் கோபமடைந்த ஈரான் இஸ்ரேலின் மீது பதில் தாக்குதல் நடத்தப் போவதாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஈரான் தற்போது இஸ்ரேலின் மீது தாக்குதலை நடத்த துவங்கியுள்ளது. ஈரான் நாட்டிலிருந்து மொத்தம் நூற்றி எழுபது ட்ரோன்கள், முப்பது குரூஸ் மிசைல்கள் மற்றும் நூற்றி இருபது பலிஸ்டிக் மிசைல்கள் ஏவப்பட்டன. ஆனால் இவற்றில் பெரும்பான்மையானவை அமெரிக்க கப்பல் படை மற்றும் போர் விமானங்கள் மூலம் தடுக்கப்பட்டதாக அமெரிக்க இராணுவம் கூறியுள்ளது. அமெரிக்கா தன்னுடைய ஏஜிஸ் பாதுகாப்பு அமைப்பை கொண்டு மூன்று பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் எழுபது ட்ரோன்களையும் வீழ்த்தியதாக கூறியுள்ளது. இஸ்ரேலின் மீது மேலும் மேலும் தாக்குதல்களை நடத்தினால் ஈரானின் மீது அமெரிக்காவும் போர் தொடுக்க வேண்டி வரும் என்றும் மிரட்டியுள்ளது. இதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்களுடைய இராணுவத்தை தயார் நிலையில் வைத்துள்ளன. ஒருவேளை ஈரான் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தினால் இந்த போர் மேலும் தீவிரமடைய வாய்ப்புண்டு. இதனால் பெட்ரோலியம் மற்றும் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு அதிகரிக்கும். இதன் மூலம் விலைவாசியும் அதிகரிக்கும். இந்த போர் தீவிரமடையுமா அல்லது அடையாதா என்பது ஈரானின் கையில்தான் உள்ளது. இந்த போரை நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு நபர் ஈரானின் உச்ச தலைவரான அலி கோமேனி மட்டுமே. ஈரானின் உச்ச தலைவரான அலி கோமேனி எடுக்கப் போகும் முடிவை பொறுத்துதான் உலக பொருளாதாரமும் உலக வரலாறும் அமையப் போகிறது. இந்த போரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை கட்டாயம் அழுத்துங்கள். தமிழக மீடியாக்களில் வெளிவராத அரசியல் மற்றும் வர்த்தக செய்திகளையும் வரலாற்று தகவல்களையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.